ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக புதிதாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதும் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் எல்லாருக்குமே பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த வரிசையில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஏப்ரல் மாதமானது கடகம் ராசி நேயர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கா அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா ஆன்மீக ரீதியாக ஜோதிடத்தின் உதவியால் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. ஏன்னா இந்த ஜோதிடத்திற்கு உதவியாக இருக்கக்கூடியது கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, எந்த கிரகங்களோட சேர்ந்து இருக்காங்க, எப்போ பயிற்சி ஆகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகள் மாற மாற நம்மளுடைய பலன்களும் வந்து மாறுது. ஸோ அந்த வரிசையில் ஏப்ரல் மாதத்துல இருந்து நல்ல ஒரு அமைப்புகளில் மாறி இருக்கக்கூடிய கிரகம்னா சனி பெயர்ச்சி தாங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் இருக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா அப்பப்போ குரு பகவானுடைய பயிற்சியும் இருக்குது, ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் கூட இது ஏற்பட இருக்கு. அந்த வரிசையில் புதிதாக பிறக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, கடகம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நான்காவது மாதமாக இருக்கக்கூடியது ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளானது பல்வேறு விதமான மங்களகரமான யோகங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இந்த யோகங்களானது ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை கடகம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நவ கிரகங்களினுடைய செயல்பாடுகளை பொறுத்து எல்லா விதமான மாற்றங்களும் வந்து ஏற்படுதுங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், ராகு போன்ற கிரகங்களானது மீன ராசியிலும் வந்து இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகளாக ஏற்படக்கூடியதுன்னா ரெண்டு கிரகங்கள் தான் இந்த மாதத்தில் மாறப்போகுது. அதாவது ஏப்ரல் பிறந்த மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு போக போகிறாரு. அங்கே போய் இவர் நீச்சம் வந்து அடைய போகிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரியன் விடியற்காலம் மூணு மணிக்கு மேலே மாற போகிறாங்க. அதாவது எப்போதுமே சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி இருக்குங்க. அதாவது சித்திரை மாதத்தினுடைய பிறப்பு நாளாக அந்த நாள் வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மீனத்தில் பயணித்துட்டு வந்த சூரியன் சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து மேசராசிக்கு வந்து போக போகிறாரு.
ஸோ இதன் அடிப்படையில் ஏப்ரல் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும், மேலும் ஏப்ரல் மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு சில விசேஷ நாட்களானது இருக்குது, அது என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், ஏப்ரல் ஐந்தாம் தேதி அன்று வாஸ்து நாள், ஏப்ரல் ஆறாம் தேதி அன்று ராம நவமி, ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பங்குனி உத்திரம், ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அன்று பௌர்ணமியும், ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று சித்திரை பிறப்பு, ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மற்றும் ஒரு வாஸ்து நாள் வந்திருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அமாவாசையும், ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதி. இந்த மாதம் நிகழக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் மறக்காமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் என்ன நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக வந்து தெரியுது, எதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு ஓரளவு சாதகமான ஒரு சில விஷயங்கள் தாங்க நடக்க போகுது. ஏன்னா குரு பகவான் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அதாவது குரு உங்களை பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீடு மற்றும் ஏழாவது வீடு ஒன்பதாவது வீடு இந்த மூன்று இடங்களையும் வந்து பார்க்க போகிறாரு. ஸோ அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதிர்ஷ்டத்தினுடைய அருளால் உங்களுக்கு நிதி ஆதாயங்களானது ஏற்படும். கடந்த ஒரு ஒரு சில வருடங்களாகவே நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் இனியே வந்து எல்லாத்துலேயும் உங்களுக்கு மாற்றம் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே துணையாக இருக்க போகிறாரு. மேலும் உங்களுடைய காதல் சார்ந்த விஷயங்களும் கூட உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் திருமண உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குரு பகவானால் தாம்பத்திய உறவுல உங்களுக்கு எந்த விதமான பதற்றமும் இருக்காது. ஒருவேளை இது வரைக்கும் அது போல நிலைகள் இருந்தாலுமே கூட இனி அது எல்லாத்தையும் வந்து குரு பகவான் குறைத்து கொடுப்பாரு. ஸோ இல்லறம் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கடகம் ராசி நேயர்கள் இப்போ வந்து பார்க்க போறீங்க. இந்த காலகட்டத்தில் நீண்ட பயணங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனால் இந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கூட இருக்குது. ஸோ இந்த பயணங்களானது உங்களுக்கு லாபத்தை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குரிய வலுவான வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் எந்த ஒரு பயணத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதுவும் ஒரு சில கடகம் ராசி மாணவர்களுக்கெல்லாம் வெளியூர் போய் படிக்கணும் அப்படின்ற ஆசை, கனவு எல்லாம் இருக்கும். அந்த கனவுகளை அவங்களால வந்து இது வரைக்குமே வந்து செயல்படுத்திருக்கவே முடியாது. ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மாதிரியே வந்து போய் படிக்கவும் முடியும். நீங்கள் நினைத்த இடத்திற்கு போக முடியும். இந்த போட்டி பரீட்சைக்கெல்லாம் தோன்றக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய கடகம் ராசி என்பவர்களாம் இனி தைரியமாக வந்து எழுதலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக இருக்குது. நிதி விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கூட இந்த ஏப்ரல் மாதம் ரொம்பவே சிறப்பான ஒரு நேரம் தாங்க. ஸோ நிதி சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தந்தையினுடைய உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ வயதில் மூத்தவர்களில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளால் அவங்களுடைய உடல்நலம் ரொம்பவே பாதிக்கப்படும்.
சகோதர சகோதரிகளுக்காக இந்த காலகட்டங்களில் கிரகப்பெயர்ச்சிகளுடைய தாக்கத்தின் மூலமாக அவங்களுடைய உறவுகளில் கூட உங்களுக்கு பிரிவுகளானது ஏற்படலாம். ஸோ நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கிறதுனால கடகம் ராசி நேயர்கள் உங்களுடைய உறவினர்களுக்கிடையேவும் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். மேலும் இந்த நாட்களில் அவங்களுடைய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளையும் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே கடகராசி நேயர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர்களுக்கு பாதிப்படைகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மேலும் கடகம் ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அவங்களுடைய ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்களும் உங்களுடைய உடல்நலத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். மேலும் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. கண்டிப்பாக உங்களால் போக முடியுங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வர்றதுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது மிகப்பெரிய சொத்து வாங்குறதுல கூட உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். நிச்சயமாக உங்களுடைய சொத்துக்கள் வந்து இன்க்ரிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். பணியிடத்தில் மேலதிகாரிகளுடைய அனுகூலமானது இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மேலதிகாரிகளுடைய அனுகூலமும் ஆதரவும் இருக்கிறதுனால உங்களுடைய பணிகளை உங்களால் சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். இதன் மூலமாக நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையை பற்றி நம்ம பார்க்கையில் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிறைந்ததாக தான் இருக்க போகுது. இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த இதுக்கு காரணம் அந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார் இல்லையா, அவர் பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்கள் இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுல இடைவெளி, கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்து ஏற்படும். ஆனாலுமே கூட கண்டிப்பாக உங்களுடைய விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். திருமண உறவுகளில் பிணைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாகவே இருக்க போகுது. ஸோ அதாவது சண்டை சச்சரவுகளும் ஏற்படும், நல்ல ஒரு அந்யோன்யமும் இருக்கும். இரண்டுமே வந்து கலந்து தான் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் இந்த நாட்களில் செவ்வாய் பகவான் தொடக்கத்திலே பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டை வந்து பார்க்கறதுனால வாழ்க்கை துணையோட கண்டிப்பாக அடிக்கடி சண்டை வரும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயம் உருவாகும். இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் வரணும். அதே போல் ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதனால் உங்களுடைய மனைவி மக்களோட வீட்டில் நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஸோ இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான தொற்று நோய்களும் உங்களுக்கு வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் அதிக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. மேலும் கடகம் ராசி நேயர்களே, இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் எடையானது அதிகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யோகா மற்றும் உடற்பயிற்சிகள் இதையெல்லாம் நீங்கள் தவறாமல் தொடர்ந்து வந்து செய்துக்கிட்டு வரணும். அப்போ தான் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதம் கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான கலவையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதாவது எந்த கிரகங்கள் எந்த இடத்துல எப்போ மாறுறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து மாறுபாடு அடையுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு பலன்களை தான் கடகம் ராசி நேயர்கள் வந்து பார்க்க இருக்கீங்க.
ஆரோக்கியத்தை தவிர. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க, நல்லதே நடக்கும். இருந்தாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருப்பதற்கு, கிரக மாற்றங்களின் மூலமாக பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு அதிகரிக்காமல் இருப்பதற்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய பீஜ மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் அதெல்லாம் வந்து படிச்சுட்டு வாங்க. இந்த பதிவில் கடகம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.